இந்த வாரத்துக்கான டிஆர்பி மகாநதிக்கு வந்து எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இந்த வாரம் வந்து 6:30க்கு டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ட்ராக் எந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்லா டிஆர்பி தான் வாங்கியிருக்காங்க. போன வாரத்தையும் பார்க்கும்போது இந்த வாரத்தையும் பார்க்கும்போது ரெண்டுமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். டிஆர்பி வந்து கம்மி ஆகலை அப்படிங்கிறது தான். இனி போகிற ட்ராக் எந்த மாதிரி கொண்டு போய் இப்போ குமரன் கங்கா ட்ராக்கு, வளைகாப்பு ட்ராக்லாம் வந்து போயிட்டு இருந்தது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து பஸ்ஸு வேறு உள்ளே வராரு, அதனால் வந்து இந்த வீக்கில் வந்து நல்லா டிஆர்பி வாங்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். போன வார டிஆர்பியும் அதாவது அதுக்கு முந்தின வார டிஆர்பி வந்து ஒரே மாதிரி தான் இருந்தது. அதே தான் இப்போ கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் வந்து ரெண்டு பேர் தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். தப்பிச்சது அப்படின்னா நல்ல டிஆர்பி அப்படிங்கிறது 5, 6க்குள்ளேயே வந்தாலே நல்ல டிஆர்பி தாங்க. அதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு டிஆர்பி வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி எபிசோடில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிருந்தேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பசு வந்து காவேரியை வந்து டார்கெட் பண்ணி வரார் இல்லையா, அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து விஜய் வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவார். விஜய் வந்து காவேரி பக்கத்தில் இருக்கிறதுனால ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அவர் உடனே வந்து காவேரியை வந்து கூப்பிட்டு ரோடு பார்த்து நில்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தப்பிச்சிருவாங்களா இருக்குமா, இல்லை ஏதாவது அடிச்சு தள்ளி விட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பஸ்ஸு இந்த வீக்கில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து வராரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது பசங்களோட தான் வந்து அவருக்கு வந்து இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பஸ்ஸு வந்து இந்த வீக்கில் வந்து ஃபுல்லாக வராரு அப்படின்னா கொஞ்சம் ஃபயராக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க. அடுத்து என்ன அப்படிங்கிறத நம்மளுமே வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனால வந்து இந்த வாரத்துக்கான டிஆர்பி வந்து நல்ல டிஆர்பி கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். கங்காவோட இதுவுமே அப்படி தானே போயிட்டுருக்கு. அதனால டிஆர்பி வந்து எந்த அளவுக்கு எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா நமக்கு 6:30க்கே வந்து இந்த டிஆர்பி வந்து சூப்பர் தாங்க. ஏன்னா மகாநதி ஃபேன்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்கன்றதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஆர்பி வந்து வருது அப்படின்னு தான் சொல்லணும் நான். அடுத்தடுத்து நம்ம மற்ற மற்ற சீரியல் மற்ற மற்ற ஷோஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் டிஜிட்டல்லையும் சரி நம்ம டெலிவிஷன்லையும் சரி நிறைய ஃபேன்ஸ் அதிகமாக வந்து பார்க்குறாங்க, மகாநதி பார்க்குறாங்க அப்படின்னா டிஆர்பி இந்த இதில் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தியாக மாட்டேங்குது, கம்மியாக மாட்டேங்குது. அதனால் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அதுக்கான முயற்சி தான் நம்ம டைரக்டர் எடுக்கிறாரு அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ விஜய் காவேரியோட ட்ராக் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போனாங்க அப்படி இப்போ தாத்தா பாட்டி வீட்டிலலாம் போய் ஷூட் போயிட்டுருக்கு, அங்கெல்லாம் ஷூட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா. அப்போ அங்கே எந்த மாதிரி ஒரு விஷயத்த தேடி போயிருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ குமரன் வந்து அந்த இடத்துல இல்லைன்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. குமரன் வந்து வீட்டை விட்டு வெளியே, அதாவது வேலை விஷயமா வெளியே போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. புது குமரன் வர்றதுக்கு சான்ஸ் கம்மி. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்காவோட ரோல் என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க, காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. டிஆர்பி சம்மந்தமாக வந்து நம்ம பேசணும் அப்படின்னா, டிஆர்பி பற்றி பேசணும் அப்படின்னா சீரியல் எபிசோடை பற்றி நம்ம நிறைய பேசி ஆகணும். அதே மாதிரி எபிசோடை பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஆர்பி பற்றி பேசியே ஆகணும். டிஆர்பி முக்கியம், நமக்கு வந்து முக்கியம். ஆனால் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு பயங்கர ஹாப்பியும் கூட, பயங்கர சந்தோஷமும் கூட. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க இல்லையா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?